இன்னைக்கு தான் வெயில் வந்துருக்குல்ல?
ஆ.
எப்பா 3 நாள் ஆச்சு நண்பர்களே வெயிலை பார்த்து. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே காலை வணக்கம். நான் காலையிலே இந்த வீடியோ எடுக்கிறேன், அதனால காலை வணக்கம். எல்லா ஊர்லேயுமே 3 நாளாக பயங்கர மழை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழையா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்றுலாம் ஸ்கூலு அரியலூர் மாவட்டம், இன்னைக்கு பள்ளிக்கூடம் உண்டு, அதனால் ஒருத்தவங்க வேதனையில் இருக்கா. இன்னைக்கு என்ன வீடியோன்னா, நம்ம 3 நாள் தான் ஆகுது கத்திரிக்கன்று வச்சு. என்னைக்கு மழை தொடங்குச்சோ அன்னைக்கு காலையில தான் கத்திரிக்கன்று வச்சோம். இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, ஒரு ஒரு இலை தான் இருக்கு நண்பர்களே. இது தேருமா என்னன்னு தெரியல, அழுவிடுச்சு. அப்பயும் நேற்று வந்து மழையை கூட பார்க்காம என் தம்பி அப்பப்பயும் வந்து தண்ணியை கண்ணு அழுகி போகாத அளவுக்கு தண்ணியை திறந்து திறந்து விட்டுட்டு தான் இருந்தான். அப்படி விட்டுமே தழைலாம் கொட்டிடுச்சு பாருங்க. முந்தா நாள் தான் கண்ணு வச்சோம், வச்சுட்டு வீட்டுக்கு கூட போகல, உடனே மழை வந்துருச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்ச மழை ராத்திரி 6 மணியோட தான் நின்றுருக்கு. நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யல. இப்போ காலையில் வெயில் அடிக்குது. நேற்றே வந்து தண்ணி நாங்கள் வந்து பார்த்தோம், நானும் அஜயும் தண்ணி சாயங்காலம் வீடு இருக்கலான்னு, கண்ணே தெரியல, ஃபுல்லாக தண்ணி திறந்து விட விட வர வர வந்துட்டே இருக்குது தண்ணி. அதனால நேற்று எடுக்க முடியல. இந்த கத்திரி தேருமா என்னன்னு தெரியல. ஏற்கனவே துளசி தான் போட்டிருந்தோம். எங்கள் அப்பா தான் வந்து இதோட 10 டைம் துளசி போட்டு அறுத்தாச்சு, ஒரு டைம் பயிரை மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கத்திரி வைக்க சொன்னார். இது முந்தா நாள் தான் கத்திரி கன்று, தக்காளி கன்று, மிளகா கன்று, 3 கன்றா ஆர்டர் போட்டு வர வச்சு கத்திரி கன்றை வச்சு முடித்தோம். மழை ஆரம்பிச்சிச்சு. அங்கே பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக கத்திரி தான். அதுலேருந்து ஒரு ஒரு இலை தெரியுது, இதில் ஒன்றுமே தெரில. பாதி தான் தேரும், பாதி தேராதுன்னு நினைக்கிறேன். இது சவுறு போயிடுமா தேருமா தேராதா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும். இதில் யாரை குறை சொல்கிறது? இந்த மழை காலத்தில் கத்திரிக்கன்று வச்ச நம்மளை குறை சொல்கிறதா, இல்லை மழை காலத்தில் கத்திரிக்கன்று வச்ச நம்மளை குறை சொல்கிறதா, இல்லை நாம கத்திரிக்கன்று வைக்கிற நேரம் மழை பெய்யுதுன்னு கடவுளை குறை சொல்கிறதா? யாரை குறை சொல்கிறது? நீங்களே சொல்லுங்க. இங்கே பாருங்க, மிளகா கன்று கத்திரிக்கன்று வச்சுக்கிட்டு இருக்கோம்லே மழை வந்துச்சு நண்பர்களே. இங்கே எடுத்துட்டு வாடா கிட்ட, அப்படியே வரவே மாட்டியா? இங்கே பாருங்க, இது எல்லாமே மிளகா கன்று. கத்திரிக்கன்றுமே கொஞ்சம் மிச்சம் மிச்சம் இருக்கு. அதான் அதே இங்கே கொஞ்சம் இருக்கு, இங்கே கொஞ்சம் இருக்கு. அதான் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. இதெல்லாமே வச்சா பழைக்குமா என்னன்னு தெரியல. இந்த இலைலாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, மிளகா கண்ணோட இலை. இதில் உள்ள களிமண் எல்லாமே கொட்டிடுச்சு. அதான் ஆர்டர் போட்ட ஊரோட மண் இது. அதெல்லாம் மழையில கரைஞ்சிச்சு. மூடி தான் வச்சுருந்தோம். ஏன் மழையில அப்படியே வச்சிங்கன்னு கேட்காதீங்க, மூடி தான் வச்சுருந்தோம். அது மிளகா கன்று எப்படியோ வச்சாச்சு, தப்பிச்சுக்கிச்சு தனியாக வச்சு. இங்கே எடுத்துக்காது.
தக்காளியோட நிலவரம் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. தக்காளியும் பாதி எல்லாம் அழுகி சாஞ்சிச்சு, பாதி இருக்குது. அதுலலாம் கண்ணியே காணும். இந்த கொல்லை மட்டும் மிளகாய்க்கு ஒதுக்கிருக்கு. இதுவும் இந்த ரெண்டு பாத்தியும். இது தக்காளி கன்று. தக்காளி கன்று ஒரு சரவு தான். அது தேருமா என்னன்னு தான் தெரில. இங்கே வாச்சு. ஆ, வாங்குது.
உள்ளே போனீங்கன்னா உள்ளே போயிடும்.
வாய்க்காலில் வரணும். இதெல்லாம் எங்களோட அடி தான். நேற்று வந்து நாங்கள் பார்த்தோம். நேற்று சாயங்காலம் வீடியோ எடுக்க முடியல, இருட்டிடுச்சு. அதனால் அதுவும் இல்லாமல் இந்த மழை காலத்தில் பனி காலத்தில் இப்போ 5 மணி ஆனாலே இருட்டிவிடுது.
இருட்டிடும்.
இது தேருமா என்னன்னு தான் தெரில. கஷ்டப்பட்டு கடன்பட்டு உடம்பட்டு கண்ணை வர வச்சு வச்சாச்சு. என்ன ஆகும்னு தெரில. ஆனால் செம்மையாக இருக்குது கிளைமேட்டு பார்க்குறதுக்கு. கொக்கு பறக்குது மேலே. இது என்ன ஆகும்னு தெரில நண்பர்களே. இது வந்து இந்த கத்திரிக்காய் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சாமிகிட்ட வேண்டிங்க. கத்திரிக்காய் இன்னும் பொழைச்சிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கப்புறம் மழை இல்லாமல் இருந்தால். இப்போ வந்து வெயில் தான் வந்திருக்குது. திடீர்னு மழை கூட பெய்யலாம், மதியம் பெய்யலாம், சாயங்காலம் பெய்யலாம். இந்த மழை கண்டினியூ ஆனால் தேறாது. இப்படியே விட்டுட்டா கூட கொஞ்சம் முக்கால்வாசி தேறிக்கும். இந்த பாத்திலாம் போயிடுச்சு. சரி, ஓகே நண்பர்களே, எங்களோட நிலமை இந்த அளவுக்கு இருக்குது இப்போ இந்த மழை வந்ததுனால. முன்னாடி நான் மழையே வராமல் தான் இருந்தது. அதனால தான் எங்கள் அப்பா வந்து கன்று போட்டார். அது கன்று ஆர்டர் போட்ட நேரம் வச்ச நேரம் இப்படி மழை வந்துச்சு. நம்ம நேரம் எங்கே போனாலும் நமக்கு முன்னாடி இருக்குது. சரி, ஓகே நண்பர்களே, விவசாயிகளோட நிலமை இந்த அளவுக்கு இருக்குது. விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் அப்படின்னு விவசாயத்தை பற்றி வாயால் பேசிட்டு போகிறவங்களுக்கு நல்ல லைக் கிடைக்குது, கஷ்டப்படுறவங்களுக்கு லைக் கிடைக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.